வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொன்றது பாத்திர மேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராட்சமே என் வாக்கிலும் நினைவிலும் என்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதசிய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. எல்லா புகழும் வாராகிக்கே. இப்ப திருப்புகழோட நூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல். புடை செப்பு என முத்து அணி கச்சு ஆர உள் பொறுமி கலசத்து இணையாய புலக கலப கெருவ தன மெய் புணர தலை இட்டு அமரேசை அப்படின்றாங்க. அடைவில் தினமுற்று அவசப்படும் எற்கு அறிவில் பதடிக்கு அவமான அசடர்க்கு உயர் ஒப்பது இல் நல் கிருபை உற்று அடிமைக்கு ஒரு சொல் புகழ்வாயே. குடமொத்த கடகரட கலுழிக் குணம் மெய் களிருக்கு இளையோனே. குடி புக்கிட குடி புக்கிட மிமேட்டு அசுர படையை குறுகித் தகரப் பொரும் வேலா. படலை செறிநல் கதலிக் குழையில் பழம் முற்றி ஒழுகப் புனல்சேர் நீள் பழனக் கரையில் கழைமொத்து உகுநல் பழனிக் குமரப் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இதோட விளக்கத்தை பார்ப்போம். புடை செப்பு என முத்து அணி கச்சு அற உள் பொறுமி கலசத்து இணையாய புலக கலப கெழுவ தனமை புணர தலையிட்டு அமரே செய் அப்படின்றாங்க. பருத்துள்ள சிமிழ் போன்று. அது வந்து இது வந்து இது எல்லாமே உவமைகள். நம்ம முன்ன சொன்ன மாதிரி முதல் இருக்கிற ஒரு சில இதெல்லாம் வந்து ஒரு சில இதெல்லாம் நல்லா மேன்மையாக உவமைப்படுத்தி சொல்லுவார். அதுதான் அதை பற்றி அப்படி சொல்லியிருக்காங்க. அதே தான் இதுவும் அடுத்த வரியும் உவமைகள் நான் விளக்குறேன். விளக்கம் நாங்கள் இப்போ இப்போ பார்க்கலாம். அடைவில் தினம் உற்று அவசப்படுக்கு அறிவில் பதடிக்கு அவ அவமான அசடர்க்கு உயர் ஒப்ப இல் நல் கிருபாய் உற்று அடிமைக்கு ஒரு சொல் புகழ்வாயே அப்படின்றார். அதாவது நம்ம நம்ம செய்கிற நிறையா விஷயங்கள், அதாவது வந்து கடவுள் கடவுள் ஆசீர்வாதம் இருக்கிறவங்க, அதாவது வந்து இப்போ நான் கடவுளை உணர்ந்தேன் அப்படின்னா எந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அந்த தெளிவான சிந்தனையை கடவுள் நமக்கு கொடுப்பார். நம்ம உட்கொள்ளும் உணவு, நம்மளுடைய தாட், நம்ம தாட் ப்ராசஸ், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம கேட்குற கேட்குற பேச்சுக்கள், இதுதான் நம்ம யாருன்னு நம்மளை நாம் செதுக்கிக்கிறோம். இது மூணு வடி வடிவமாக தான். அதனால தான் நல்லதை கேட்கணும், நல்லதை பார்க்கணும். ஏன்னா நம்ம பார்க்குறது தான் வந்து நினைக்க தோணும். அது அதை பற்றி தான் வந்து நம்ம கீப் ஆன் அதை பார்க்கறது. ஒன்று வேணான்னா நம்ம அதை பார்க்கறது நிறுத்தணும், அதை பற்றி பேசக்கூடாது, அதை பற்றி நினைக்கூடாது. இது மூணு தான். அதுக்கு அது ப்ளஸ் நம்ம என்ன சாப்பிட்றோமோ. ஸோ நம்ம கடவுளை நினச்சோன்னா, கடவுளை உணர்ந்தோன்னா எந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அந்த தெளிவான சிந்தனையை கடவுள் நமக்கு கொடுப்பார். இதில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமானும் முருகனும் அவ்வளோ அவ்வளோ அழகு. அழகை விவரிக்க வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகு. அதுவும் அந்த கண்கள்லாம் அவ்வளோ அழகு. அதாவது அப்படி இல்லாத எனக்கு வந்து என்ன செய்யணும்னு தெரியாம இருந்த என்ன உயர்வு ஒப்பு இல்லாத உனது நல்ல அருளை காட்டி, ஒப்பனை ஒரு ஒரு கிட்ட கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு நீ உயர்ந்த இடத்துல இருக்க. நீ எனக்கு அந்த அருளை காட்டி அடிமையாகிய எனக்கு ஒப்பற்ற உபதேச சொல்லை புகன்று அருள்வாயாக அப்படின்றார். நான் தான் மதிகெட்டு போயிட்டேன், எனக்கு நீ வந்து என்னை ஆட்கொள்ள மாட்டாயா அப்படின்றார். எப்பயுமே ஒன்று சொல்கிறேன் கேளுங்களேன், சாப்பிடக்கூடாது நல்லது சாப்பிடணும்னா அது வந்து நமக்கு டெம்டிங்காக இருக்கணும். அந்த பக்கம் போகக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னா அப்போ தான் அந்த மனசு வந்து ஆஹா செஞ்சே ஆகணும். அந்த மாதிரி நேரத்தில் என் நான் என்ன கேட்காம, என்ன என்னோட மதி கேட்காத நிலையில நீ வந்து என்னை ஆட்கொள்ள மாட்டாயா, நானும் அப்படிதான் கேட்குறேன் அப்படின்ட்டு முருகரை கேட்கறது. அவர் கேட்குறார், அருணகிரிநாதர் கேட்குறார். கூடம் குடம் ஒத்த கடற்கர கரட கரலு, அதாவது குடம் ஒத்த கட கரட கலுழி குணமே களிருக்கு இளையோனே அப்படின்றார். குடம் போன்ற கதுப்பினின்றும் மதநீர் கலங்கல் நீர் போல் ஒழுகும் யானை முகத்தை உடையவரும் குணமும் மெய்ய மெய்மையும் கொண்டவருமான விநாயக கடவுளுக்கு தம்பியே, குடிபுக்கிட மீட்டு அசுர படையை குறுகி தகர பொறும் வேளா தேவர்கள் தேவர்கள் பொன்னுலகத்துக்குக் குடிபுக தேவர்களை சூரனுடைய சிறையினின்று மீட்டு சிறையினின்று மீட்டு அசுர படைகளை நொறுக்கி நொறுங்கி ஒழிய சண்டை செய்த வேலவனே வேலனே. படலை செறி நல் கதலி குலையில் பழமுற்றி ஒழுக புனல்சேர் நீள் பழனக்கரையில் கழைமுத்து உகு நல் பழனி குமரப் பெருமாளே. எங்கும் பரந்து அடர்ந்துள்ள நல்ல வாழைக் குலையில் பழங்கள் முற்றி தேன் ஒழுக நீர் சேர்ந்த நீண்ட வயற்கரையில் மூங்கில்களில் முத்து உதிரும் நல்ல பழனியில் அமர்ந்த குமரப் பெருமாளே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாழைப்பழத்துலேருந்து தேன் சொட்டுதுன்னா என்ன அர்த்தம்? அது யாரும் பறிக்கிறதுக்கு இல்லை அப்படின்னா அதிகமாக விளைச்சல், சுற்றி பார்க்குற இடம்லாம் விளைச்சல். நானும் நிறையா யோசிச்சிருக்கேன். நம்ம நடந்து போகிற இடத்துல வ சைட்லலாம் ஏன் வந்து மாம்பழ தோட்டமாக மா மாம்பழ மரமாக இருக்கட்டுமே, வாழை மரமாக இருக்கட்டுமே, தென்னை மரமாக இருக்கட்டுமே, இளைப்பாறுற மக்கள் அதை பறிச்சும் சாப்பிட்டுக்கலாமே நானும் அப்படி யோசிச்சிருக்கேன். பட் அப் இவர் பாடினப்ப பார்த்தீங்கன்னா எல்லா இடமுமே அப்படி தான். கனிகள் சிறந்து முத்துக்கள் சிதறி அந்த மாதிரி ரொம்ப செழுமையாக இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வளமையாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.